அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு டெலிவரி கிட்ட எப்படி பிளான் பண்ணி பேக் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கூட வினோதினி இருக்காங்க. அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவே பிளான் பண்ணி பண்ணுவாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்களால பிளான் பண்ணபடி செய்ய முடியல. அவங்க டெலிவரி டேட்டுக்கு ஒன் மந்த் முன்னாடியே அவங்க பையன் பிறந்துட்டான். பட் என்ன ஸ்பெஷல்னா அவங்க அதுக்கும் ஒன் வீக் முன்னாடியே அவங்களோட டெலிவரி கிட்ட பிளான் பண்ணி பேக் பண்ணிட்டாங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள் வந்து அவங்க அந்த டெலிவரி கிட்டில் பேக் பண்ணாங்க அப்படிங்கிறத தான் அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு பேக்கை நம்ம சூஸ் பண்ணணும். வினோதினி இந்த பேஸ்கெட்டை சூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எதனால அவங்க பேஸ்கெட் சூஸ் பண்ணாங்கன்னு கேட்போம்.
மேம், பேக்காக இருந்ததுன்னா அது ஜிப்பாக ஓப்பன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். பேஸ்கெட்டாக இருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஏன்னா இப்போ நம்ம டெலிவரி ஆகி இருக்கும்போது வந்து வேறு யாராவது தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேஸ்கெட்டாக இருந்தால் யாருக்குமே இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸி அப்படிங்கிறதுனால அவங்க இந்த பேஸ்கெட் போயிருக்காங்க. ஸோ இந்த பிங்க் கலர் பேஸ்கெட்டுக்கு பின்னாடி ஏதாவது ஸ்டோரி இருக்கா? ஸோ ஆக்சுவலாக வந்து எவ்வளோதான் நாங்கள் சொன்னாலுமே வந்து அவங்களுக்கு பாய் பேபி வேணும்னு ரொம்பவே ஆசை இருந்துச்சு. பட் அவங்களுக்கு வந்ததெல்லாம் pink colour basket, pink colour towels, ட்ரெஸ்ஸஸாக வந்துச்சு. பட் அவங்க ஆசைப்படி பையன்தான் பிறந்திருக்கான். இதுலேருந்து ஒரு நல்ல மெசேஜ் என்னன்னு சொன்னால், என்ன நடக்கணுமோ அது நடக்கும். நம்ம வந்து இந்த கலர் சூஸ் பண்ணுறது இதெல்லாம் நம்ம வந்து நம்ம மைண்ட் செட் வந்து ரொம்பவே பாதிக்கும். ஸோ எது வருதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பேஸ்கெட்டுக்கு பின்னாடி ஒரு லெசன், இந்த கலருக்கு பின்னாடி ஒரு லெசன். கரெக்டா?
Correct ma'am.
So இப்போ நம்ம வந்து பேபி மதர், பேபிக்கு என்னென்ன வேணும், மதருக்கு என்னென்ன வேணும் அப்படி தான் வந்து பேக் பண்ணியிருப்பீங்க.
Ah
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏன்னா பேபிக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு பேபி அப்படிங்கும் போது இது வந்து receiving towel.
ring towel.
So first first பேபியை ரிசீவ் பண்ணும்போது ஒரு சாஃப்ட் டவல் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி வைக்கணும். நிறைய பேர் வீட்டில் வந்து அவங்க ஒரு ட்ரெடிஷ்னாக ஏதாவது ஒரு டவல் இல்லைன்னா வச்சுருப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் நியூ டவல்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. சில பேர் குழந்தைக்காக புது டவல் தான் வாங்குவாங்க. ஸோ உங்கள் வீட்டு வழக்கப்படி என்ன யூஸ் பண்ணுவாங்களோ பெரியவங்க, அதை கேட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டவல் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது, நல்ல லென்த்தியாகவும் இருக்குது. ஸோ இந்த டவல் வந்து இதுதான் பேபி ரிசீவிங் டவல். அடுத்து வந்து பேபி பெட்டு. பேபியை ஹேண்டில் பண்ணுறதுக்கு பேபி பெட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நியூ பார்ன் பேபி அப்படிங்கும்போது நம்மளுக்கு லிஃப்ட் பண்ணுறதுக்கு பேபி பெட் இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பேபி வந்து பேபி பெட்டில் தூங்கிட்டு இருக்கிறதுனால அடுத்து நம்ம அடுத்து இது வந்து இப்போது மார்கழி மாதங்கிறதுனால அவங்க ஸ்வெட்டர், அதுக்கப்புறம் பேபிக்கு வந்து கைக்கு க்ளவுஸ், ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, இது வந்து பேபிக்கு சாக்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ ஸ்வெட்டர், கேப்பு, க்ளவுஸ் இதெல்லாமே செட்டாக இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பேக் பண்ணிக்கலாம்.
அதுக்கடுத்து வந்து ஸோ கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸஸ். ஸோ சில ட்ரெஸ்ஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஓப்பன் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே ஷோல்டரில் டை பண்ணுற மாதிரியும் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கலாக பே இது வந்து மேலே டை பண்ணுற மாதிரி இருக்குது. ப்ராக்டிக்கலாக எது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது?
இந்த ஃப்ரண்ட் பட்டன் உள்ளது கம்ஃபர்ட்டாக இருக்குது மேம். சாஃப்ட்னஸும் ஜாஸ்தியாக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி காட்டன் நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து ஃப்ரண்ட் பட்டன் ஓப்பனில் இருக்கிறது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து இது ஸோ இப்போ நம்ம வெளியில் பேபியை தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா குட்டி டயப்பர்ஸ் போட்டுட்டு டயப்பருக்கு வெளியில் இதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதில் வந்து வெல்க்ரோ இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் பேபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேபிக்கு வந்து வெட் வைப்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாஃப்ட் காட்டன், இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சாஃப்ட் காட்டன் டவல்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்மளோட பழைய சாரி, காட்டன் சாரீஸ், வேஷ்டி இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து சைஸஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் எல்லா தடவையும் பேபி யூரின் போகும்போது நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து
ட்ரை மேட் மேம்.
ஓகே, இந்த ட்ரை மேட்ஸ் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்?
இந்த ட்ரை மேட் வந்து நம்ம பேபி பெட்டுக்கு மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம காட்டன் கிளாத்தோ இல்லை வேஷ்டியோ போட்டோன்னா யூரின் இதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் மேம்.
அப்சர்வ் பண்ணிக்க.
அதுக்காக.
ஸோ இந்த ட்ரை மேட்ஸும் நீங்கள் ஒரு டூ த்ரீ வாங்கி வச்சுக்கிட்டா ஓகே, டூ த்ரீ வாங்கி வச்சுட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா கலர்ஸ்லையும் இருக்குது, சைஸஸும் நிறையா இருக்குது போல இருக்குது. இது வந்து ஸ்மால் சைஸ் வாங்கியிருக்கீங்க.
ஆ
ஸோ ஓவராலாக நம்ம சம்மரைஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேபிக்கு ஒரு ரிசீவிங் டவல், அதுக்கப்புறம் ஒரு பேபி பெட். ஒரு பேபி பெட் போதுமா இல்லை? So one or two, okay, ஒரு ரெண்டு பேபி பெட்ஸ் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
இல்லை two.
அதுக்கு அடுத்து இந்த வின்டர் சீசனுங்கிறனால பேபிக்கு வந்து ஸ்வெட்டர், அப்புறம் கேப், க்ளவுஸ் இதெல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து காட்டன் டவல்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற வேஷ்டி இல்லை சாரீ இல்லைன்னா புதுசாகவும் நம்மளுக்கு நிறையா காட்டன் டவல்ஸ் கிடைக்குது, அதை வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து baby dresses, so few sets வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பேபி வைப்ஸ், லாஸ்ட்டாக வந்து dry mats. So dry mats வந்து ஒரு மூணு செட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வின்டர் சீசனில் யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ மதர் சைட், இப்போ ஒரு அம்மாவுக்கு பெயின் வரும்போது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ் தான் போட்டுக்கணும். ஸோ ஒரு மெட்டர்னிட்டி ட்ரெஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ மெட்டர்னிட்டி ட்ரெஸ்ஸும் ஃப்ரண்ட் பட்டன் இருக்கிறதா இருந்துச்சுன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பெயின் வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு உங்களை நடக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அந்த மெட்டர்னிட்டி ட்ரெஸ்லேயே நடக்கலாம். அடுத்தது வந்து ஒரு ரெண்டு மூணு மெட்டர்னிட்டி நைட்டிஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. மெட்டர்னிட்டி நைட்டிஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒன்று அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஃப்ரண்ட் பட்டன் வச்ச நைட்டிஸ்.
ஏன்னா ஃப்ரண்ட் பட்டன் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு டெலிவரிக்கு அப்புறம் ஃபீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சம்டைம்ஸ் வந்து டாக்டர் வந்து உங்களோட வயிறை செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்த மட்டும் ஓப்பன் பண்ணால் போதும். இல்லை நீங்கள் பேட் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் கீழே மட்டும் ரிமூவ் பண்ணால் போதும். ஸோ பட்டன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு மல்டி பர்பஸாக இருக்கும். இதுலேயே வந்து ஜிப் வச்ச நைட்டிஸும் இருக்குது. ஸோ ஜிப் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள், அது வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ சம்டைம்ஸ் வந்து ஜிப் வந்து இங்கே ஃபீடிங்க்காக இங்கே மட்டும் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா இங்கே வரைக்கும் வந்து ஜிப் கொடுத்துருப்பாங்க. ஜிப் வந்து சம்டைம்ஸ் வந்து பேபியை வந்து கொஞ்சம் இன்ஜூர் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பட்டன் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களோட ஒப்பீனியன் என்ன?
பட்டன் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
பட்டன் தான் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கா உங்களுக்குமே. ஸோ அடுத்து உங்களுக்கு தேவைப்படுற ப்ரஷ், பேஸ்ட்டு, நீங்கள் வந்து எமர்ஜென்சி பெயினில் வந்ததுனால அதெல்லாம் அவங்க எடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
முன்னாடி எடுத்து வச்சுருந்தீங்களா? எல்லாம் இல்லை.
இல்லை மேம்.
ஸோ யூஸ்வலாக வந்து ஏன்னா டெலிவரிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷ், மாய்ஸ்சரைசர், பொட்டு இது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா இது வந்து நமக்கு ஒரு ஹாப்பியான விஷயம். நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் இருந்தாலே பொட்டு கூட வச்சுக்க மாட்டாங்க. பட் நீங்கள் எப்போதுமே உங்களோட ஃப்ரெஷ்னஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு பில்லோ ஒரு பிளாங்கெட் இருந்தால் அதையும் நீங்கள் உங்களோட டெலிவரி கிட்டில் பேக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஸ்லிப்பர்ஸ் எதுவும் இருந்துச்சு, பாத்ரூம் ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நர்சிங் பிராஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நர்சிங் பேட்ஸ் யூஸ்வலாக ஹாஸ்பிட்டலில் தேவைப்படாது. ஏன்னா ஃபஸ்ட்டு டூ த்ரீ டேஸ் வந்து மில்க் ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மில்க் வந்து ரொம்ப அதிகமாக ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நர்சிங் பேட்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பேக் பண்ணுறதுல நர்சிங் பிராஸ், அதுக்கப்புறம் மெட்டர்னிட்டி பேண்டீஸ் இதெல்லாமே பேக் பண்ணிக்கோங்க. இது வின்டர் டைம்னால நீங்கள் ஸ்வெட்டர், ஸ்கார்ஃப் இதெல்லாமே பேக் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்து வச்சுக்கோங்க. So one or two flask வந்து ஒன்று ஹாட் வாட்டருக்கு, ஒன்று வந்து காஃபி டீ, இதுக்காக நீங்கள் ரெண்டு ஃப்ளாஸ்க் பேக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கோம்பு எடுத்து வைங்க. ஸோ டெலிவரிக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து பேண்டீஸ் வந்து ஹாஸ்பிட்டலே தந்துடுவாங்க. அதோடயே வந்து நல்லா எக்ஸ்ட்ரா லார்ஜ் சானிட்ரி நாப்கின்ஸ் தருவாங்க. ஏன்னா டெலிவரி ஆனதுக்கப்புறம் ப்ளீடிங் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு one or two days. So அந்த டயத்தில் யூஸ் பண்ணுறதுக்காக வந்து லார்ஜ் பேட்ஸ் நாப்கின்ஸ் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அதே ஒரு செட்டும் வாங்கி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு டெலிவரி ஆனதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுறதுக்காக சாஃப்ட் டவல்ஸ், இதை வந்து இங்கே குத்தாலம் துண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது வந்து வயிறில் வந்து நம்ம ஒரு சப்போர்ட்காக கட்டிக்கலாம். ஸோ இதையும் நீங்கள் ஒரு ஒன் ஆர் டூ கிளாத்ஸ் வந்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து சானிடைசர்ஸ். ஸோ எவ்ரி டைம் வந்து பேபியை தூக்குறதுக்கு முன்னாடியும் சானிடைசர் யூஸ் பண்ணி ஹேண்டை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் பேபியை லிஃப்ட் பண்ணணும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சானிடைசரும் பேக் பண்ணி வச்சுருங்க. இப்போது ஃபீடிங் பில்லோஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து பேபியை ஃபஸ்ட் டைம் தூக்கி ஃபீட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஃபீடிங் பில்லோஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த ஃபீடிங் பில்லோஸ் வந்து ஜஸ்ட் அது வெல்க்ரோவாட்டம் இருக்கும். ஸோ உங்களோட ஹிப்பை சுற்றி நீங்கள் அதை டை பண்ணிக்கலாம். டை பண்ணிவிட்டு பேபியை அந்த ஃபீடிங் பில்லோ மேலே போட்டுட்டு நீங்கள் வந்து பேபிக்கு ஃபீட் பண்ணலாம். ஸோ இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது நிறைய மாடல் சைஸஸ் இருக்குது. ஸோ நீ நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட பார்த்துட்டு அந்த மாதிரி ஃபீடிங் பில்லோஸ் வந்து ஆர்டர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபைனலாக ஒரு அம்மாவுக்கு டெலிவரி பேக்கில் என்னென்ன விஷயங்கள் பேக் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான மெட்டர்னிட்டி ட்ரெஸ், அதுக்கப்புறம் ஒரு two or three maternity nighties, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சாஃப்ட் டவல்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட பர்சனல் யூஸுக்காக brush, paste, face wash, moisturiser, பொட்டு, சீப்பு, அதுக்கப்புறம் வந்து ஸ்லிப், உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு பில்லோ பிளாங்கெட், அதுக்கப்புறம் ஸ்வெட்டர், ஸ்கார்ஃப் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து ஃப்ளாஸ்க், ஒரு ஒன் ஆர் டூ ஃப்ளாஸ்க் எடுத்து வைங்க. நர்சிங் ப்ராஸ், பேண்டீஸ், அதுக்கப்புறம் சானிட்ரி நாப்கின்ஸ், ஃபைனலாக சானிடைசர். ஸோ ஓரளவுக்கு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் Delivery கிட்டில் என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு.
Yes.
ஸோ உங்களுக்கு ஏதாவது இது போக ஆட் பண்ணணும், இப்போ நிறைய பேர் வந்து ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ மறக்காமல் உங்களோட ஸ்பெக்ஸ், அதுக்குள்ளே கேஸ் எல்லாமே கேரி பண்ணுங்கள். கான்டாக்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கான்டாக்ட் லென்ஸோட கேஸ் கேரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது முக்கியமாக வந்து ஃபோனோட சார்ஜர். ஸோ இன்றைக்கி வந்து ஃபோன் இல்லாமல் யாருமே இருக்கிறதில்ல. உங்களோட mobile phone and mobile phone charger இதையும் உங்களோட டெலிவரி கிட்டில் மறக்காமல் பேக் பண்ணி வச்சுக்கோங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களோட hospital related details, files, scan reports எல்லாமே எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தெளிவு பெற்றுக்கலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பரை நம்ம வினோதினி சிஸ்டர் தான் வச்சுருக்காங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக என்கிட்ட கேட்குறத விட அவங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you thank you Vinodhini.
Thank you ma'am.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Rathnaa fertility centre YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.